ஸோ நிறைய மனிதர்களோட வாழ்க்கையை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். பீடி தொழிலாளர்கள் வாழ்க்கை, பிணமெரிக்கிறோட வாழ்க்கை, இப்படி அந்த வரிசையில் உப்பளத்தில் வேலை பார்க்குறவங்களோட வாழ்வியலை பதிவு பண்ணணும் அப்படின்றது என்னோட ரொம்ப பெரிய ஆசையாக இருந்துச்சு. நிறைய இடம் ட்ரை பண்ணோம். ஸோ இது இன்னைக்கு தான் அதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சது. ஸோ உப்பள தொழிலாளர்கள் வாழ்வியல் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா தான் அந்த வீடியோ ஃபுல்லாகவே இருக்க போகுது. தூத்துக்குடிக்கும் உப்புக்குமான வரலாறு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷ வரலாறு இருக்குன்னு சொல்றாங்க. இங்கிலாந்து காலனியல் பீரியட்ல இருந்தே அவங்க வந்து உப்பு தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உப்பு இந்த தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வர்த்தகமாக பார்க்கப்படுது. ஸோ இந்த தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் நிலப்பரப்புல உப்பள தொழில் நடந்துட்டு இருக்கு. சராசரியாக ஒரு ஐம்பதாயிரம் குடும்பங்கள் வரைக்கும் இந்த வேலைகள் பார்க்குறாங்க. ஆனால் நலவாரியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினாறாயிரம் பேர் மட்டும்தான் வேலை பார்க்குற மாதிரியான கணக்கு இருக்கு. ஸோ இங்கே முழுக்க முழுக்க குடும்பங்கள் குடும்பங்களா தலைமுறை தலைமுறைகளாகவே இந்த உப்பள தொழிலில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என் பேர் முருகன். நான் நாற்பது வருஷம் வேலை பார்க்கோம். வே மொதல் செயினுக்கு சும்மா ப ரெண்டாயிரரூவா சம்பளத்துக்கு வந்து வேலை பார்த்தோம். இப்போ அதுக்கு பிறகு அப்படி வார ஆரம்பித்து பழகிட்டு வாரிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், எங்கள் ஊர்லலாம் முன்னால் விவசாயம் உண்டு, விவசாயம் கிடையாது. அதனால் எல்லாமே எல்லாருக்குமே இந்த வேலை தான். கஷ்டமாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து இது பிரயோஜனமாக இருக்கனால இதுலேயே வேலை பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் அப்பா அம்மாவும் இந்த வேலை தான் பார்த்தாங்க. அப்பா இருக்காங்க, அம்மா அப்பாலாம் இருக்காங்க. அவங்களால இப்போ வேலை பார்க்க முடியல, வீட்டில் இருக்காங்க.
என் பேர் சந்தனகுமார், முப்பாஸ்பட்டி கிராமம். நான் வந்து உப்பளத்தில் தான் வேலை பார்த்து வர்றேன். இப்போ பத்து வருஷமாக வேலை பார்க்குறேன்.
முப்பது வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அளத்துல தான் வேலை பார்த்தேன். எனக்கு அறுபது வயசு ஆகிட்டு. எங்கள் வீட்டுக்காரரும் இறந்து போயிட்டாரு. எல்லாரும் என் பிள்ளை ரெண்டு பொண்ணு தான். ரெண்டு பொண்ணு கட்டி கொடுத்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன். இது பாடுபட்டு இப்படி இழுத்துக்கிட்டு தான் கிடக்கேன்.
காணாதுன்னா இப்போ வேறு வேலை நம்ம பார்த்துக்கிட மாட்டோம். கொத்த வேலைக்கு போய்க்கிட மாட்டோம். சின்ன பிள்ளையிலேருந்து இதாக நின்னாச்சு. வேறு வேலைக்கு எங்கே போக முடியும்? அவ்வளோதான். இப்போ வேறு வேலை என்ன வேலை இருக்குது நமக்கு? இப்போ அஞ்சு படித்தோன்னா இங்கே வந்தாச்சு. அதுக்கு மேலே எங்கே அவ்வளோ அந்த நேரம் கஷ்டம் தானே.
காலைல எத்தனை மணிக்கு வேலைக்கு வரீங்க? எத்தனை மணிக்கு வேலைக்கு முடிச்சு?
காலைல நாங்கள் அஞ்சு மணிக்கு வருவோம், பதினோரு மணி பதினொன்றரை ஆயிரும். அன் டைமும் வருவாங்க, ரெண்டு மணி மூணு மணிக்கும் வருவாங்க.
ம் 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 நைட்டு.
அள்ளி அள்ளி முடிச்ச டக்குன்னு போவோம். ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் ஆகும் எப்படியும் குறைஞ்சி.
இவங்களோட வேலையும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு ஃபேக்ட்ரியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கர் பாஞ்சு ஏக்கர்ன்ற ஒரு நிலப்பரப்பில் தான் இருக்குது.
நாங்கள் தூத்துக்குடியில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலமாக இந்த உப்பு தொழில் செஞ்சுட்டு வரோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடல் தண்ணியிலேருந்து உப்பு எடுக்கிறவங்க இருக்காங்க, நிலத்தடி நீர்லேருந்து உப்பு எடுக்கிறவங்க இருக்காங்க. நம்ம பண்ணுறது வந்துட்டு கிணறு வச்சுருக்கோம். கிணறுலேருந்து தண்ணி எடுத்து அந்த தண்ணியிலேருந்து நம்ம வந்து உப்பாக்குறோம். இப்போ க கடல் தண்ணிக்கும் கிணத்து தண்ணிக்கும் என்ன வித்தியாசம்னா, கடல் தண்ணியில் டென்சிட்டி வந்து மூணு டிகிரி தான் இருக்கும். கிணத்து தண்ணியில் டென்சிட்டி வந்துட்டு அந்த ரீஜனை பொறுத்து வந்துட்டு நாலு டிகிரி, அஞ்சு டிகிரி, ஆறு, சில சமயம் பன்னெண்டு வரைக்கும் கூட இருக்கும். டென்சிட்டி அதிகமாக இருக்கும்போது நமக்கு உப்போட ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். உப்பு தண்ணியில் உப்போட சத்து அதிகமாக இருக்கும்போது அதோட ஈவும் அதிகமாக இருக்குங்கிறது தான் எங்களோட இது. இப்போ கடல் தண்ணியை வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு ஏக்கரில் வந்துட்டு நம்ம ஒரு எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணுறோமோ அதை விட அது வந்து ப்ரொடக்ஷனும் டப டபுள் ஆகும். அதே மாதிரி குவாலிட்டியும் நல்ல குவாலிட்டியாக கிடைக்கும். இந்த கடல் தண்ணியில் வச்சு உப்பு எடுக்கிறதுனால இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்லாம் கலக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையே இருக்குது. இப்போ அந்த மைக்ரோ பிளாஸ்டிக் எதுவுமே நமக்கு இதில் வரவே வராது. நிலத்தடி நீர் எடுக்கும்போது, கடல் பக்கத்தில் உள்ள நிலத்தடி நீர் எடுக்கும்போது மன அந்த மைக்ரோ பிளாஸ்டிக் பிரச்சனை வந்துட்டு எங்கள் உப்பில் வராது. இப்போ இந்த தண்ணியை வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு ஒரு தெப்பமாக விடுவோம். இப்போ தெப்பங்கிறது என்னதுன்னா கண்டென்சர். இது என்ன பண்ணுவோம்னா வந்துட்டு நம்ம ஒரு ஒரு தெப்பமாக தண்ணியை விட விட வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டேஜாக எவாப்ரேஷன் நடக்கும். இப்போ ஃபஸ்ட்டு இங்கே உள்ளே வர தண்ணி வந்துட்டு அஞ்சு டிகிரி அல்லது ஆறு டிகிரி இருக்கும். இந்த ஆறு டிகிரி தண்ணியை வந்து முதல் தெப்பம் கடைசி தெப்பத்தில் வந்து விடுவோம். அந்த தெப்பத்துலேருந்து அதுக்கு அடுத்த தெப்பத்துக்கு வந்துட்டு மறுநாள் இறக்கி விடுவோம். அப்போ அது வந்து அந்த ஆறுங்கிறது ஒரு ஆறரை டிகிரியாக இருக்கும். இப்படியே வந்துட்டு ஒரு இருபது தெப்பம் கடந்து வரும்போது வந்து கடைசியாக வந்து இருபத்தி நாலு டிகிரிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நிற்கும். இந்த டிகிரிங்கிறது என்னென்னா ஒரு ஹைட்ராமீட்டர் யூஸ் பண்ணி டிகிரி பாம்பேன்னு சொல்லுவாங்க. அந்த ஹைட்ராமீட்டரில் வந்து நம்ம அந்த அந்த தண்ணியை உள்ளே எடுத்துக்கிட்டு அந்த ஹைட்ராமீட்டர் ட்ராப் பண்ணும்போது அந்த வேல்யூ காட்டும். ஒரு ஒரு ஸ்டேஜாக போக போக வந்துட்டு தண்ணி ஆவியாகி உப்பு சத்து கூடிகிட்டே இருக்கும். உப்பு தண்ணியில் தண்ணி ஆவிட்டால் மிச்சம் கிடைக்கிறது நமக்கு உப்பு தான். அந்த அதே தான் பண்ணுறோம். இப்போ அந்த தண்ணி ஆவியாக ஆவியாக அதோட டென்சிட்டி கூடிக்கிட்டே இருக்கும். அது இருபத்தி நாலு டிகிரி எப்போ வருதோ அப்போ என்னென்னா அந்த அந்த தண்ணி வந்து பாத்திக்குள்ளே விட்டு உப்பாகிறதுக்கு ரெடியாக இருக்கிற தண்ணின்னு அர்த்தம். அதை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா தொட்டான்னு சொல்லுவாங்க. கடைசியில் வந்துட்டு அந்த தொட்டானில் வந்துட்டு என்ன டிகிரி இருக்குது அப்படிங்க தொட்டான்னா அந்த தொட்டான்லேருந்து டேரெக்டாக நம்ம பாத்திக்கு தான் இறக்குவோம். பாத்திக்கு இறக்கும்போது அந்த இருபத்தி நாலு டிகிரி தண்ணி ஆட்டோமேட்டிக்காக உப்பாயிரும். அது ஒரு மேஜிக். அது க அது எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பகலில் அதிகமாகவும் க கம்மியாக இருக்கும், நைட்டு அதிகமாக விழுன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு நம்ம கணிக்க முடியாது. ஆனால் அந்த இருபத்தி நாலு டிகிரி தண்ணி இருக்குன்னு வைங்களேன், அந்த இருபத்தி நாலு டிகிரி தண்ணியை வந்துட்டு ஒரு லிட்டர் எடுத்து அதை நம்ம ஆவி ஆக்கணும்னா நமக்கு இரநூத்தி நாற்பது கிராம் உப்பு கிடைக்கும். இதுதான் சயின்ஸு. இந்த தண்ணியை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா பாத்திக்குள்ளே விடுறோம். பாத்திக்குள்ளே விட்டு அது ஒரு ஒரு நாள் என்ன பண்ணுவோம், குறுக்கா கோடு போடுவோம், அடுத்த நாள் நெடுக்கா கோடு போடுவோம். இப்படியே கோடு மாற்றி மாற்றி ஒரு கோட்டு பலகைன்னு இருக்கு, உங்களுக்கு காட்டுவாங்க. அந்த கோட்டு பலகை வச்சு குறுக்க நெடுக்க மாற்றி மாற்றி கோடு போடும்போது என்ன ஆகும்னா ஃபார்ம் ஆகிற உப்பு வந்து கலண்டுரும் தனித்தனியாக. இப்படியே இந்த ப்ராசஸ் இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். அஞ்சு நாளுக்கு ஒரு ஒரு தடவை அல்லது ஆறு நாளைக்கு ஒரு தடவை என்ன பண்ணுவோம்னா பலகை போட்டு வாருவோம். வாரி அந்த உப்பை வந்துட்டு இப்படி வர வரப்பில் இப்படி எடுத்து எடுத்து குமிச்சு வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்னா, இந்த அஞ்சு டிகிரி தண்ணி ஆறு டிகிரி தண்ணிலாம் இருக்குல்ல, லோ டென்சிட்டி தண்ணி, இந்த தண்ணியை வச்சு அந்த உப்பை வாஷ் பண்ணுவோம். இதை ஏன் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா, இதை வாஷ் பண்ணும்போது வந்துட்டு அந்த பிசு பிசுப்பு தன்மை அதெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்காது, சீக்கிரமாக ட்ரை ஆயிரும், உப்போட குவாலிட்டி வந்து கூடும். இது நாங்கள் நாங்கள் டெஸ்ட் பண்ணியே பார்த்துருக்கோம். வாஷ் பண்ணாமல் எப்படி இருக்கும், வாஷ் பண்ணால் எப்படி இருக்குங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். சோடியம் குளோரைடு வந்து எங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து நைன்டி நைன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து சோடியம் குளோரைடு அச்சீவ் பண்ணியிருக்கோம். எங்கள் இன்னொரு சைட் இருக்குது, அந்த சைட்டில் வந்து நைன்டி நைன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் கிறிஸ்டலில் யாருமே அதை அச்சீவ் பண்ணது கிடையாது. இந்த சைட்டில் வந்து நைன்டி எயிட் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம் சோடியம் குளோரைடு.
காற்று வெயில் இருந்தால் உப்பு அதிகமாக விழும், கா கூராப்பு இருந்தால் உப்பு கம்மியாக விழும்.
இதை எடுத்து காய போட்டு அரைப்பாங்க, மிஷினில் அரைச்சி பாக்கெட்டு போட்டு போவோம். அது கோல்டு உப்பு இங்கே தான் என்ன ஒரிஜினல் உப்பு, சுத்தமானது.
ஸோ இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு வந்த உப்பை இதில் போட்டு ஃபில்டர் பண்ணுறாங்க. நல்லா பெரிய பெரிய பீசஸாக இருக்காங்க, நல்லா நொடுங்கி ஒரே மாதிரி சைஸில் வந்துடுது. வர்ற சைஸில் அவங்க அயோடின் மிக்ஸ் பண்ணி அதை அடுத்து பேக்கிங்காக எடுத்து போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து கல் உப்பு, அயோடின் அயோடின் உப்புக்கான ஃபார்முலாவாக யூஸ் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
தொழிலாளர்கள் சந்திக்க பிரச்சனைன்னு பார்த்தோம்னா வந்துட்டு மெயினாக வந்துட்டு அவங்களோட ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்காது, உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் இருக்காது, தண்ணி குடிக்க தண்ணி நல்ல தண்ணி இருக்காது, டாய்லெட் இருக்காது. இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் தான் வந்துட்டு அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள்.
முழுக்க முழுக்க ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் உப்பு தண்ணிக்குள்ளே நிற்கிறாங்க. உப்புனாலும் சாதாரண உப்பு கிடையாது. உப்போட கான்சன்ட்ரேஷன் அதிகமான அளவில் இருக்கிற உப்புல அவங்க தன்னோட கால்களை நினச்சி வேலை பார்க்குறாங்க.
வெயிலுக்கு காற்றுக்கு வெடிக்கும். அப்புறம் வந்து உப்பு சில பேருக்கு பிடிக்கலன்னா புண்ணு வந்துடும், காய்ப்பு மாதிரி. அது வந்து காந்தல் கொடுக்கும். அதனால சில பேர் சாக்ஸ் போடுவாங்க. கையும் அந்த மாதிரி இந்த காய்ப்புலாம் பிடிக்குமா புண்ணாயிரும். அதனால சாக்ஸ் கை உரை போடுவோம். கண்ணாடிக்கு வெயிலுக்கு கண்ணு கூசுதுன்னா கண்ணாடிக்கு செருப்புக்கு கை உரைக்கு எல்லாம் காசு தருவாங்க, வாங்கி தருவாங்க. சில டைம் வேறு எங்கள் தேவைக்கு நாங்கள் வாங்கினா காசு தருவாங்க, அவங்க வாங்கியும் தருவாங்க.
உப்பளத்தில் இந்த காலில் அந்த பொட்டு விட்டுரும்னு ஒரு பொண்ணு இருந்தாலுமே உள்ளே இறங்க முடியாது, வேதனை தான். கால்லாம் இப்போ தாங்கவே செய்யாது. அதுக்கு செருப்பு போட்டு தான் நடக்கணும்.
ரொம்ப பொட்டு இந்த இந்த க இது குத்தத்தானே செய்யும் பருங்கல். அதனால் வே எல்லாமே கஷ்டம்தான். கஷ்டம்னாலும் வெயிலுக்கு இந்த வெயிலுக்கு இவ்வளோ நேரம் நிற்கத்தான் செய்யணும். ரெண்டு மணி வரைக்கும் நிற்கத்தான் செய்யணும். கண்ணாடி செருப்புக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆட்டம் செருப்பு கொடுப்பாங்க. கண்ணாடி முன்னால் கொடுப்பாங்க, இப்போ அது கிடையாது, துட்டு கொடுத்துருவாங்க. கண்ணாடி செருப்புக்கும் இரநூறுவா கையில் கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். ஆ
கஷ்டமாக தான் இருக்குது. இந்த கால் பொத்து பூரா இந்த சாக்ஸ் போட்டு போட்டு காலெல்லாம் போட்டு ஓட்டை விழுந்து காலு உப்புக்குள்ளே நடந்து அங்கேருந்து கொண்டு வரணும்ல, இப்போ கரைக்கு சேர்க்கணும்ல, நெஞ்சு முட்டை போட்டு இழுக்கணும். இழுத்தா தான் இப்படி இப்படி கஷ்டப்பட்டு இப்படி ஏற்றுனா தான் அது வேலை முடியும். ஆம்பளை மாதிரி வேலை பார்த்தா தான் சம்பளம் கிடைக்கும். அது உள்ளே இறங்கும் போது குத்தாமல் இருக்கும்ல, அதுக்காக போட்டுக்கிறது. கால் பொட்டு விட்ருக்கு காந்தது, நடக்க முடியாது. அதுக்காக இதை போட்டாச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது இன்னும் பத்து நாளைக்கு கூட உழைக்காது, மறுபடியும் வாங்கணும், ஓட்டை விழுந்துரும். அவ்வளோதான். சொல்றதுக்கு என்ன இருக்கு? உப்பளத்து வேலை வந்து யாரும் அது பொருத்தாவே நினைக்க மாட்டாங்க. எல்லா தொழிலோட உப்பளத்து தொழில் ரொம்ப கஷ்டம். அதை ஒரு பொருத்தாவே நினைக்க மாட்டாங்க. ஆனால் யூஸ் ஆகுறது இதுக்கு தான் யூஸ் ஆகுது. எதுக்கு எடுத்தாலும் உப்பு தானே தேவைப்படுது.
எங்களுக்கு வந்து விவசாயம் ஒன்றும் கிடையாது, விவசாயம் கிடையாது. இந்த இந்த ம உப்பள தொழிலாக உப்பளத்தில் தான் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்து பிள்ளைகள் எல்லாத்தையும் படிக்க வைக்கிறோம். நான் நாங்கள் எல்லோரும் எல்லாருமே எங்கள் ஊரில் எல்லாருமே உப்பளத்தில் வேலை பார்க்குறோம். எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே உப்பளத்தில் வேலை வேலை பார்க்குறாங்க. அதேமாதிரி எங்களுக்கு வந்து இப்போ இப்போ மழை காலத்தில் மற்ற இதுலனால விவசாயம் கிடையாது. எங்களுக்கு எப்போவுமே இந்த உப்பள தொழில் மட்டும்தான்.
ஆமாம், இது கிளைமேட் ஓரியன்ட் தான் இது. இது நமக்கு வந்து இப்போ ஒரு மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண மழைனா ஒரு வாரம், கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிச்சுன்னா பதினஞ்சு நாள், அது ரொம்ப அதிகமாக பெஞ்சிச்சுன்னா ஒரு மாதம் உள்ளே வர முடியாது. இப்போ அன்எக்ஸ்பெக்டட் ஹெவி ரெயின்ஸ்லேருந்து நம்ம எப்படி மீள்றதுங்கிறதுக்கு வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மெத்தட்லாம் யூஸ் பண்ணி மீண்டுட்டு வரோம். ஆனால் இதுக்கு வந்து இதை யாரோ என்ஜிஓவோ இல்லை கவர்மெண்ட் சைட்லேருந்தோ ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறதுக்குங்கிறது வந்துட்டு யாரும் பண்ணல. இது நாங்களாவே வந்துட்டு அது தண்ணி வற்றும், அதுக்கப்புறம் வந்து பாத்தியில் இருக்க மண்ணெல்லாம் வலிச்சு தட்டுவோம். திரும்ப வந்து அந்த தொட்டானில் இருபத்தி நாலு டிகிரி எப்போ ஆகுதோ அப்போ தான் அந்த தண்ணியை உள்ளே கொண்டு வர முடியும். இப்போ அந்த இருபத்தி நாலு டிகிரி தண்ணி உள்ளே வந்தால் தானே உப்பாகும்.
மழை நேரத்தில் வீட்டில் தான் இருக்கணும், வேலை இருக்காது. இது ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு கொத்தி எடுக்கிற அளவுக்கு ரெண்டு வாரத்துக்கு வேலை இருக்கும். இந்த கொத்தி தளத்தை கொத்தி வாரதுக்கு. அதுக்கு பிறகு வே வீட்டில் தான். தை மாதம் தான் துவக்குவாங்க, எல்லா நாளும் இராது. இந்த க உப்பு சமக்கிற ஆளுகளுக்கு வேலை இருக்கும். அவங்க வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கொடுப்பாங்க. அது எல்லாத்துக்கும் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க.
உழைக்க அன்னன்னைக்கு சாப்பிட சரி. வருமானம் எங்களுக்கு காணலை இல்லை, அறநூறுபா சம்பளம் தான். வாரத்துக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்ப்போம். பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், சில பேர் வீடு வாடகை வீட்டில் இருப்பாங்க, வாடகை கொடுக்கணும். எல்லாமே எங்களோட உழைப்பில் தானே. அதனால்
இப்போ வந்து சம்பளம் வந்து அறநூறுவா கொடுக்குறாங்க. அது வந்து இப்போ மழை இடையில இடையில மழை பெஞ்சிருது. இப்போ ஆறு மாதம் தான் வேலை வேலையை பார்க்க முடியுது. அது மாதிரி கஷ்டங்கள் ச சூழ்நிலைகள் ரொம்ப இருக்குது. அதனால் கடன் உடனே வாங்கி தான் இது படிக்க வைக்கணும், எல்லா இதுவும் செய்யணும்.
இன்றைக்கி சம்பளம் தான் அறநூறுரூவா. ஆனால் பார்க்குறவங்களுக்கு அறநூறுவா பெருசாக தெரியலாம். ஆனால் வந்து இந்த அறநூறுவா சம்பளம் மாதத்தில் முப்பது நாள் வேலை இருக்காது, அல்லது பதினஞ்சு நாளோட வேலை இருக்காது. மழை வந்தால் பத்து நாளோட வேலை இருக்காது. இந்த மாதம் இந்த வருஷம் மார்ச் மாதத்தில் கம்ப்ளீட்டாக ஒரு மாதம் வேலையே கிடையாது. அப்போ அவங்க கடன் உடனே தான் வாங்கி அதை குடும்பத்தை கொண்டு போக வேண்டியிருக்கு. இதனால தான் வந்து சிரமப்படுதாங்க. அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து எண்ணூறுரூவா சம்பளம் கேட்கும். இன்றைக்கி ஆயிரரூவா கொடுத்தா தான் இன்றைக்கி காணும் வேலையை சம்பளம். ஏன்னு சொன்னால் எங்களோட உப்பள தொழிலாளோட வேலை பார்த்த சித்தாள் மண்ணொட்டி ஆள் வந்து அவங்களுக்கு இன்றைக்கி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுக்கப்படுது. ஆனால் எங்களுக்கு இன்னும் அறநூறுவா கொடுக்கப்படுது. எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பளம் ஒன்று போல தான் இருந்துச்சு. இன்றைக்கி அவங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வேலை, ஆனால் எங்களுக்கு அறநூறுவா தான் சம்பளம் கிடைக்கும். அதனால் வந்து சம்பளத்தை கூடுதலாக கோரிக்கை வைக்கும். இதை உற்பத்தியாளர்களும் உரிய முறையில் கவனிச்சாங்கன்னா கொடுத்தாங்கன்னா இந்த தொழிலுக்கு ஆள் கிடைப்பாங்க. இப்போ புதிய தலைமுறை யாரும் வேலைக்கு வரல. இது குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா புதிய தலைமுறை யாருமே இளைஞர்களோ இல்லை இளம் பெண்களோ இந்த வேலைக்கு வரல. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க வயசாகி இறந்துக்கிட்டு இருக்காங்க, அல்லது வேலையிலேருந்து ஓய்வு பெற்றுக்கிட்டு இருக்காங்க. கூடுதலாக ஆள் வரல. இன்றைக்கி பத்து பேர் வேலை பார்த்த இடத்துல ஆறு பேர் வேலை பார்க்காங்க.
போராட்டம் பண்ணுறாங்க. சம்பளம் என்ன, இப்போ கொத்த வேலைக்கு போகிறவங்களுக்கு இன்றைக்கி எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் சம்பளம் வாங்குறாங்க. நம்மளுக்கு இந்த அறநூறுவா தானே. அறநூறுவாய்க்கு காலையில் ஆறு மணிக்கு வரணும். ஆறு மணிக்கு வந்து பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் நிற்கணும். ஒரு பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்கு மாதம் வாடகை இப்போ க ஹாஸ்டல் ஃபீஸு நாலாயிரரூவா கட்ட வேண்டியிருக்கு. வேலையெல்லாம் ஒரு ஆள் வேலை பார்த்தாலும் இப்போ சமாளிக்க முடியாது. இந்த அறநூறுவாயை வச்சு ஒரு ஆள் என்ன செய்ய முடியும்? சாப்பிட முடியுமா? பிள்ளைகளை படிக்க வைக்க முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது.
ஆதரவுக்கு ஆள் சம்பாத்தியம் ஒன்றும் கிடையாதுல்ல. இந்த ஆயிரத்தி இப்போ இர ஆயிரத்தி இரநூறுவாயா மாற்றிருக்காங்க. அந்த ஆயிரத்தி இரநூறுவா ஒரு ஒரு சிலிண்டர் இறக்குனா சரியாக போச்சு. சாப்பிட்றதுக்கு என்ன செய்ய? அப்படி தான் கதை ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன செய்ய, முடியாத காலமாக இருந்தாலும் ஏண்ட வரைக்கும் போவோம்னு சொல்லி தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அது கவர்மெண்ட்டில் எங்களுக்கு ஒரு இந்த உப்பளத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு, வயசானவங்களுக்கோ ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு ஏதாவது ஒரு இது அமௌண்ட்டு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அந்த ஆதரவுலாம் ஒன்றும் இல்லை.
அதாவது எந்த தொழில் பண்ணாலும் அது ஒரு தைரியம் இருந்தால் தான் பண்ண முடியும். இதுக்கு வந்து ஒரு அசாத்தியமாக ஒரு தைரியம் வேணும். ஏன்னா போன வருஷம் வந்துட்டு நாங்கள் விடாமல் வந்துட்டு எ- எந்திக்க எந்திக்க மழை அடிச்சிச்சு. இப்போ மழை அடிக்கும்போது என்னென்னா குவாலிட்டி கொண்டு வர முடியாது. பேசிக்காக வந்து குவாலிட்டி கொண்டு வர முடியாது. இங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கண்டினியூஸாக வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்க முடியாது. அதே மாதிரி இந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ் இருக்கும்போது மழை, அதுக்கப்புறம் வெள்ளம். வெள்ளம் வரும்போது வந்துட்டு நிறைய உப்பளங்கள் பாதிச்சிச்சு. நிறைய உப்பு வந்து ஃபுல்லாக டோட்டலாக ஒரு அம்பாரமே காலியாச்சு.
அது மாதிரி நாங்கள் கிணறு வச்சுருக்கோம். வெள்ளத்தில் வந்து எல்லாருமே சேதாரமாச்சு. மறுபடியும் வந்து அதை நாங்களே சரி பண்ணிக்கிட்டோம். இதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த சப்போர்ட்டும் நாங்கள் எக்ஸ்பெக்ட்டும் பண்ணல. அதுக்கு எந்த கிளாஸுமே இல்லைங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். அதாவது வெள்ளம் வந்து உப்பளம் பாதிச்சா என்ன பண்ணணுங்கிற கிளாஸு கவர்மெண்ட்டில் இல்லை. அப்படி ஒரு பிரச்சனையை சந்திக்கவே இல்லை. இத்தனை வருஷத்தில் வந்துட்டு இந்த தொழிலில் யாருமே அதை சந்திக்கவே இல்லை.
இந்த வேலை தெரியலன்னா என்ன பண்ணியிருந்திருப்பீங்க?
ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். வேலை கஷ்டம்தான், ஆனால் வேலை பார்க்கறதுல எங்களுக்கு பிரயோஜனம் தான். நல்லா உழைக்கிறோம், சாப்பிட்றோம். ஆனால் ஆம்பளையாள் கூட நம்பாமல் நாங்களே இது பண்ணிக்கிறோம். வீட்டில் வீட்டுக்காரங்க வருமானத்தை கூட எதிர்பார்க்காம நாங்களே இது பண்ணிக்கிறோம்.
ஏன்னா இப்போ இது இதோட வேலை இல்லை, ஆறு மாதம் வீட்டில் இருக்கோம்ல, அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு சன்மானம் மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கணும்.
இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து திருச்செந்தூர் பக்கத்தில் கூடிய ஆறுமணேரியிலேருந்து இங்கே மாவட்டத்தினுடைய எல்லையான வேம்பார் வரைக்கும் அந்த உப்பு தொழில் வந்து கடற்கரை ஓரங்களில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தாலுகாவில் இந்த தொழில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு சட்டமன்ற தொகுதியில் இந்த தொழில் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து தொ தேர்தல் காலங்களில் ஆள்ற கட்சி ஆண்ட கட்சி வாக்குறுதி கொடுக்காங்க. அதை வந்து நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிறதும் இப்போ கடந்த முறை மழைக்கால நிவாரணம் ஐயாயிரரூவா தருவோன்னு சொன்னாங்க. இந்த ஆட்சிக்கு வந்தோன்னே கொடுத்தாங்க. நல்ல விஷயம், தொழிலாளி சார்பில் வரவேற்கிறோம், பாராட்டுறோம். இதே மழைக்கால நிவாரணம் வந்து பத்தாயிரரூவா தரணும். ஏன் பத்தாயிரரூவா தரணும்னா இன்றைக்கி வந்து தொடர்ச்சி அந்த வருஷத்தில் ஒரு அஞ்சு ஆறு மாதம் வேலை இல்லை. அப்போ ஒரு பத்தாயிரமாக கொடுத்தாங்கன்னா அது வந்து நமக்கு அந்த மழைக்காலங்களில் கொஞ்சம் பசியாமல் கஞ்ச காய்ச்சி துவையல் வச்சுனாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அது ரொம்ப பசியோடு தான் இருக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது கவலையோடு சொல்ல வேண்டியிருக்குது அப்படிங்கிறது.